Pondicherry யில் ஆரோவில் பீச்னு இருக்குதுல்ல, அது ஏன் வந்துச்சுன்னு தெரியுமா அந்த நேம்? அதுக்கும் இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸாக இருக்கிற ஸ்ரீ ஆரோபிந்தாக்கும் என்ன சம்மந்தம்? இதை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமா? இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோடைய வீடியோ அதுக்காக தான் எடுத்திருக்கிறோம். நீங்கள் இதை Subscribe பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஏன் இந்த ஆரோவில் பீச் அப்படிங்கிற நேம் வந்து Pondicherry க்கு வந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா அந்த விஷயத்தை நானே இப்போ கற்றுக்கிட்டேன். ஸோ அதை உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏண்டா இவங்கெல்லாம் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸா, நம்மளுக்கு தெரியாமல் போச்சு அப்படிங்கிற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இதில் நாம் ஜஸ்ட் ஒரு ஸ்னீக் பீக் மாதிரி சின்ன விஷயங்கள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். உள்ள டீட்டெயிலாக போக போகிறது இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ ஆரோபிந்தோ அவரை பற்றி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அவருடைய ஃபுல் நேம் என்னென்னா ஆரோபிந்தோ கோஷே. அவர் எப்போ பிறந்தார்னா 15th August 1872 Calcutta வில் பிறந்தார். அவர் இங்கிலாந்தில் கேம்பிரிட்ஜில் நல்ல ஸ்டடி பண்ணிவிட்டு இந்தியாவுக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் நேஷ்னலிஸ்ட் மூமெண்ட்டில் ஜாயின் பண்ணார். He edited Bande Mataram newspaper and became a revolutionary leader. அதுக்கப்புறம் லேட்டராக அலிப்போர் கான்ஸ்பிரசியில் ட்ரையல் காப்பவராகவும் அவர் கம்ப்ளீட்லி ஸ்பிரிச்சுவலில் இறங்கிட்டார். அப்படி Pondicherry யில் போய் செட்டில் ஆனார். ஆனால் அங்கே டெவலப் பண்ணிட்டு இருந்தது integral yoga, not just moksha but normal லைஃப்பில் வந்து டிவைன் லைஃபோட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு அவருடைய புக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பயராக இருந்துச்சு. அவர் லைஃப்பில் எழுதின புக்ஸ் தான் the life divine, the synthesis of yoga and epic poem Savitri. இந்த மூணு புக்கும் அவர் எழுதினது. ஈவன் 1947 வந்து இந்தியாவுடைய பார்ட்டிஷனுக்கு அப்போஸ் பண்ணது இவர். அப்போஸ் பண்ணதில் இவரும் ஒருத்தர். ஸ்ரீ ஆரோபிந்தா பாஸ்ட் வந்து எப்போன்னா 5th December 1950, அது Pondicherry யிலே இறந்துட்டாங்க. ஸோ அவர் அந்த இடத்துல மறைஞ்சதுனால தான் ஆரோவில் பீச்சாக இருக்கிற இன்றைக்கு இவருடைய பேரை அங்கே வச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி வேறு வேறு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை வந்து ஃப்யூச்சர்ஸில் நாம் இதை பற்றி பார்ப்போம்.